பால் சந்தே து சொலை மருத்துவமனை திறப்பு விழா. இலக்கம் 4 பிளஸ் கிளேர் லா காம்ப் 93 120 லா குரோனோவில் தமிழ் பிரெஞ்சு வைத்தியர்கள் பணியாற்றும் தனியார் மருத்துவமனை ஜூலை 6ஆம் தேதி காலை 10:30க்கு திறந்து வைக்கப்படுகின்றது. பிரதம விருந்தினராக président du conseil général du départemental de la Seine Saint-Denis monsieur Stephen Troussel கலந்து கொள்கின்றார். அனைவரும் அன்புடன் வரவேற்கப்படுகின்றனர். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நோக்கும் ஒவ்வொரு வேளையும் நீங்களும் மகிழ்ச்சி அடைவது எமக்கு தெரிகின்றது. தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றீர்கள். இப்பொழுதும் இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள் என அன்பாக வேண்டுகின்றோம். Subscribe செய்து கொள்வதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் பரிமாறியும் கொள்ளுங்கள். நன்றி. ஒரு முறையை அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com. France குடியரசுத் தலைவராக விளங்கிய பிரான்சுவா மித்ரோ அவர்களின் அரசாங்கத்தில் வெளியுறவு அமைச்சராக விளங்கிய ரொலோ துமா தனது 101வது வயதில் காலமானார். முன்னாள் வழக்கறிஞரான ரொலோ துமா 1995 முதல் 2000 வரை அரசியலமைப்பு சபையின் தலைவராகவும் திகழ்ந்தார். மித்ரோனின் கடைசி தூண் ஒன்று இடிந்து விழுந்தது. பிரான்சுவா மித்ரோனின் கீழ் முன்னாள் வெளியுறவு அமைச்சராக இருந்த ரொலோ துமா தனது 101வது வயதில் காலமானார் என்று ஜூலை 3 புதன்கிழமை அன்று அவரது பரிவாரங்கள் அறிவித்துள்ளனர். முன்னாள் சோசலிச குடியரசுத் தலைவரின் 2-7 ஆண்டு காலத்தின் போது வழக்கறிஞர் பல்வேறு அரசாங்க பதவிகளை வகித்தார். முதலில் 1983க்கும் 84க்கும் இடையில் ஐரோப்பிய விவகாரங்களுக்கான அமைச்சராகவும், பின்னர் குறுகிய கால அரசாங்க செய்தி தொடர்பாளராகவும், கேது ஆஷையில் 84 முதல் 86 வரை, பின்னர் 88 முதல் 93 வரை சர்ச்சைக்குரியவராக விளங்கினார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. France சட்டமன்ற தேர்தல் 2024 முக்கோண போட்டியில் சிக்கியுள்ளது. 577 தொகுதிகளில் நடைபெற்ற முதல் சுற்றில் தெரிவானவர்களை அடுத்து ஜூலை 7ஆம் தேதி 501 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. ரசம்பிளுமோ நேஷனல் வெற்றியை தடுக்கும் வகையில் ஜூலை 2ஆம் தேதி 220க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் வாபஸ் பெற்றனர். இரண்டாம் சுற்று வாக்களிப்பு முக்கோணங்களில் வகுக்கப்படுகிறது. ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலின் இரண்டாம் சுற்றுக்கு 5 நாட்களுக்கு முன்னதாக முதல் சுற்று வாக்குப்பதிவில் தேர்ந்தெடுக்கப்படாத வேட்பாளர்கள் 501 தொகுதிகளில் மும்முனை போட்டியில் ஈடுபடுகின்றனர்.
தகுதி பெற்ற 1318 விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க ஜூலை 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை வரை அவகாசம் அளிக்கப்பட்டது. சுமார் 224 துணை வேட்பாளர்கள் வாபஸ் பெற முடிவு செய்தனர். 211 ரசம்பிளுமோ நேஷனல் குடியரசுக் கட்சி சியோடி அணியினரை கூட்டாளிகளை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நாடாளுமன்ற தேர்தல் தீவிர வலதுசாரி பெரும்பான்மையை தடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும் என்று France பிரதமர் தெரிவித்துள்ளார். வாக்குகள் பிளவுபடுவதை தவிர்க்க வேட்பாளர்கள் வெளியேறுவதால் ரசம்பிளுமோ நேஷனலின் எழுச்சி தடுக்கப்படும் பிரச்சாரத்தில் கப்ரியேலத்தால் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார். தீவிர வலதுசாரிகளின் அறுதி பெரும்பான்மையை தவிர்க்கலாம் என்று புதனன்று அவர் மேலும் கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் மையவாத முகாமில் இருந்து 90% வேட்பாளர்கள் ரசம்பிளுமோ நேஷனல் வேட்பாளருடன் மூன்றாவது இடத்தில் இருப்பதால் மூன்று வழி பந்தயங்களை விட்டு வெளியேறினர். ரசம்பிளுமோ நேஷனல் வருங்கால பிரதமர் 28 வயதான ஜோதாம் பாதெல்லா கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த முதல் சுற்று தேர்தலில் 33% வாக்குகளுடன் முதலிடத்தை பிடித்தார். அதனை அடுத்து புதிய NFP கூட்டணி 28% வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தையும் மெக்ரோனின் கூட்டணி 20% வாக்குகளுடன் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருந்தன. பிரெஞ்சு இடதுசாரிகளும் மத்தியவாதிகளும் தீவிர வலதுசாரிகளுக்கு எதிராக தேர்தலில் போராடுகிறார்கள். வரலாற்று ரீதியாக அதிக வாக்குப்பதிவு 3 வேட்பாளர்களை கொண்ட இரண்டாம் சுற்று போட்டிகளின் எண்ணிக்கையை வியத்தகு முறையில் 300க்கும் அதிகமாக உயர்த்தியது. குடியேற்ற எதிர்ப்பு கட்சியின் முழுமையான பெரும்பான்மைக்கு தேவைப்படும் 289 இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்தன.
ஒவ்வொரு தொகுதி போட்டியின் வடிவம் அறியப்படுவதற்கு முன்பாக துல்லியமான இருக்கை கணிப்புகள் கடினமாக இருந்தாலும் கருத்து கணிப்பாளர்களின் ஆரம்ப மதிப்பீடுகள் ரசம்பிளுமோ நேஷனல் 300 பிரதிநிதிகள் வரை பெறலாம் என்று பரிந்துரைத்திருந்தது. மேலும் புதன்கிழமை அன்று வெளியிடப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு ரசம்பிளுமோ நேஷனல் ஜூலை 7 ஞாயிற்றுக்கிழமை 190 முதல் 220 இடங்களுக்கு இடையில் பெரும்பான்மையை இழக்கும் என்று கணித்துள்ளது. இதேவேளை மற்றொரு கருத்து கணிப்பில் NPF 159 முதல் 183 இரண்டாவது இடத்தையும், மெக்ரோனின் மையவாத முகாம் 110 முதல் 135 மூன்றாவது இடத்தையும் பெறும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. NFP இடதுசாரி கூட்டணியின் ஒரு பகுதியான தீவிர இடது France ஆம்போவின் போட்டியாளருக்கு ஆதரவாக கூட மையவாத வேட்பாளர்கள் நிற்பது சரியானது என்று அத்தால் கூறியுள்ளார். LFE அல்லது NFP அறுதி பெரும்பான்மை பெற முடியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
பிரான்சில் ஒரு தொங்கு நாடாளுமன்றம் ஏற்படும் வாய்ப்பை அதிகரிப்பதாக ஆய்வாளர்கள் தமது கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். பிரான்சின் முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் என்னும் முறையான பரந்த அடிப்படையிலான கூட்டணிக்கு புதன்கிழமை அன்று அழைப்பு விடுத்தார். அத்தகைய கூட்டணி பழமைவாத வலதுசாரிகள் முதல் சமூக ஜனநாயகவாதிகள் வரை இருக்கலாம், இயங்கலாம். ஆனால் தீவிர இடதுசாரிகளை ஒதுக்கிவிடலாம். LFE உடனான கூட்டணி பற்றி எந்த விதமும் அவர் கருத்து வெளியிடவில்லை. பாரம்பரிய கட்சிகள் இனி ஜனநாயகத்திற்கு சேவை செய்யாது என்று நம்பும் தீவிர இடதுசாரி கட்சி குடியரசு மதிப்புகளை பகிர்ந்து கொள்ளவில்லை என்று பல மையவாதிகள் வாதிடுகின்றனர்.
செவ்வாயன்று மரின் லு பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் அறுதி பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் மற்ற கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் வலதுசாரி கூட்டணியை அமைக்க முயற்சி செய்யலாம் என்றும் அவர் கூறினார். போதிய பலமான ஆணையுடன் மட்டுமே ஆட்சி அமைக்கப் போவதாக பாதல்லா முன்பு கூறியிருந்தார். 270 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் தனது கட்சி அரசாங்கத்தை அமைக்க முற்படும் என்றும் அதற்கு மேலும் 19 பேரின் ஆதரவை பெற்று ஆட்சி செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஏரன் ஏற்கனவே பிளவுபட்ட மைய வலது லே ரிப்பப்ளிக்கன் கட்சியில் இருந்து சில அதிருப்தி வேட்பாளர்களை ஆதரித்துள்ள நிலையில் தீவிர வலதுசாரி கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு சில ஆதரவாளர்களுக்கு மேல் சேர்ப்பதில் சிரமம் இருக்கும் என்று பெரும்பாலான ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாவது சுற்றில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியை பெரும்பான்மை பெறாது தடுக்கும் வகையில் அதற்கு எதிரான கட்சிகள் கூட்டணி அமைத்து களத்தில் இறங்கியுள்ளன. ஆனால் லா France அண்ட் சுமீஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். ஜூலை 3ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் முடிவில் மேக்ரோ இதனை தெரிவித்திருக்கிறார். தீவிர இடதுசாரி கட்சியான ஜான் லொக் மெலோன்ஷோவின் லா France அண்ட் சுமீஸ் கட்சியுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்கப் போவதில்லை என்று அவர் மேலும் தெரிவித்தார். தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் வாக்குகளை சிதைப்பதை தான் வரவேற்பதாகவும் ஆனால் கூட்டணி சாத்தியமில்லை எனவும் அவர் தெரிவித்தார். ஏரனுக்கு எதிராக இடதுசாரி தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளுக்காக என்று திரும்பப் பெறுவது என்பது நாளை LFUடன் ஆட்சி செய்வதாக அர்த்தமில்லை என்று எமானுவேல் மேக்ரோ புதன்கிழமை அமைச்சர்கள் குழுவில் அறிவித்திருக்கிறார். இதே கருத்தை புதன்கிழமை காலை பிரதமர் கப்ரியல் அத்தாலும் குறிப்பிட்டிருந்தார். லா France அண்ட் சுமீஸ் கட்சியில் இருந்து தன்னை அனைத்தும் பிரிக்கிறது, அதனுடன் கூட்டணி அமைக்கப் போவதில்லை என கப்ரியல் அத்தால் தெளிவுபடுத்தியுள்ளார்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France சட்டமன்ற தேர்தல் 2024 முன்னிட்டு ஏரன் எதிர்ப்பு பாடலான ஏரன் நோ பெசரன் பாடலின் ரப்பர்கள் மீது வழக்கு தொடரப்போவதாக மரின் லூபென் அறிவித்துள்ளார். மரின் லூபென் ஜூலை 3 புதன்கிழமை அன்று ஏரன் எதிர்ப்பு பாடலான நோ பெசரன் எழுதிய ரப்பர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்திருக்கிறார். இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டதற்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் வேட்பாளர் உறுதிமொழியாக பதிலளித்தார். ஜோதான் பாதல்லாவுக்கு எதிரான கொலைக்கான அழைப்பு, அதே நேரத்தில் யூத விரோத கருத்துக்கள், பெண் அரசியல்வாதிகளை தூண்டும் போதைப் பொருள் ஆயுதங்கள், பிரெஞ்சுக்காரர்கள் இனி விரும்பாத அனைத்தையும் ஊக்குவிக்கும் பாடல் ஆகியவற்றை அவர் கண்டனம் செய்திருக்கிறார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 ரோது சென்டோனி, Paris 10.